மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நாகமலை புதுக்கோட்டை ராம்கோ நகரில் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் காவல் உதவி மையம் மாவட்ட எஸ்பி அரவிந்த் திறந்து வைத்தார். ராம்கோ நகர் இப்பகுதியில் பத்திரப்பதிவு அலுவலகம், திருமண மண்டபம், தனியார் கல்வி நிறுவனங்கள் உள்ளது. திண்டுக்கல் விருதுநகர் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டிய பகுதியாகவும் வளர்ந்து வரும் குடியிருப்பு பகுதியாகவும் உள்ளது. இப்பகுதிகளில் சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட தனித்தனி வீடுகள் கட்டப்பட்டு பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ராம்கோ நகர் பகுதியில் கடந்த சில மாதங்களாக அவ்வப்போது கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று வந்தது. திருட்டு, வழிப்பறி, கொள்ளை உள்ளிட்ட முயற்சிகளை தடுத்திடும் வகையில் தங்களது பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்து தரும்படி மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் குருசாமியை ராம்கோ நகர் சங்க நிர்வாகிகள் அணுகினர். அவரது ஏற்பாட்டில் பல லட்சம் மதிப்பில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராம்கோ நகர் பொதுமக்கள் சேவை குழு சங்கம் சார்பில் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் காவல் உதவி மையம் திறப்பு நேற்று நடைபெற்றது. மாவட்ட எஸ்பி அரவிந்த் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் காவல் உதவி மையத்தை தொடங்கி வைத்து கேமராக்களின் செயல்பாடுகள் குறித்து பார்வையிட்டார். பின்னர் அவர் பேசியதாவது: திருடர்களின் நடமாட்டத்தை தடுக்கும் வகையில் பொதுமக்கள் ஒத்துழைப்போடு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டது மகிழ்ச்சியாயிருக்கிறது. திருட்டுக்கள் நம் வீடுகளில் நடக்காத வரை அந்த பாதிப்பை நாம் முழுமையாக உணர முடியாது. எனவே பொதுமக்கள் தான் சம்பாதிக்கும் பணத்தில் சிறிதளவாவது நமது பாதுகாப்பிற்கும் பயன்படுத்த வேண்டும். வீட்டில் விலை உயர்ந்த பொருட்களை வைக்க வேண்டாம் என்றார். மேலும் பொது மக்களின் பாதுகாப்பு நாள் கருதி பல்வேறு ஆலோசனைகளை எஸ்பி வழங்கினார். இதில் நாகமலை புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் பொறுப்பு சரவணன், நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி, சங்க தலைவர் மீனாட்சி இளங்கோவன், செயலாளர் வெங்கடேஷ், பொருளாளர் ஹரிஹர சங்கர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.